Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான let this grieving soul retire season one episode thirteen, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட பார்த்த அப்புறம் நம்ம ஹீரோக்கு ஒரு வேளை அவனுக்கே தெரியாமல் அவனுக்கு ஒரு பவர் இருக்குமா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
இந்த
ஏன்னா நம்ம ஹீரோ எது பண்ணாலும் அது தானாகவே கரெக்டாக இருக்குது. ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் ஒர்த்தியாக இருக்கும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this grieving soul retire season one episode thirteen, அதாவது ஃபைனல் எபிசோடு. இப்போ ஆக்ஷனுக்கான டே வந்துருச்சு. நைன் ஃபிஃப்டி மில்லியன் ஸ்ட்ரீ ரெடி பண்ணியிருக்கா. ஒரு வேளை நம்ம ஜெயிக்கலன்னா அந்த நோபல் கிட்ட இருந்து நான் அதை திருடி கொண்டு வந்து கொடுக்குறேன்னு லிஸ்ட் சொல்றா. அப்படி பண்ணா கிராய் மேல தான் டவுட் வரும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரீயோ லிஸோ ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரிவர்சபிள் ஃபேஸ் வேணும் தான், பட் பிரச்சனை எதுவும் வேண்டாம் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என்னானாலும் சரி இந்த பிட்டிங்ல நான் தான் வின் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான்.
இப்போ
இப்போ ஆக்ஷன் ஹவுஸ்க்கு நிறைய நோபல்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க. ஆர்க் பிரேவ்ல இருக்கக்கூடிய டீனோட பார்ட்டியும் இப்போ அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. கிராய் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து நம்ம ஹீரோவை விசாரிக்கிறாங்க. நீ ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான ரெலிக்கை வாங்க போறியாமே அப்படின்னு அவங்க கேட்கவும், ஆமா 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 டீனோ நீ தனியாவா வந்திருக்க நம்ம ஹீரோ கேட்கறான்.
ஆ நீங்க
நீங்க தான் என்ன கூப்பிடலையே வா சொல்லவோ, நான் டோட்டலி மறந்துட்டேன் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு தௌசண்ட் ட்ரிக்ஸ் வாங்க போற அந்த பவர்ஃபுல்லான ரெலிக்னு மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கவும், டீனோ நீ என்னோட ஆக்ஷன் ஏஜென்ட்டா இருக்கியா நம்ம ஹீரோ கேட்கறான்.
தௌசண்ட் நம்ம
ஹீரோக்கு பதில் டீனோ தான் பெட் பண்ணுவா. அந்த வேலை மாசா இருக்குமே அவளும் சரின்னு ஒத்துக்கிறா. நான் அதை பண்ணலாம்னு நினைச்சேன் லேசி யோசிக்கவும், இந்த ஒரு தடவை அவளை விட நம்ம ஹீரோ சொன்னா கண்டிப்பா இதுல நீ வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், நான் சொன்னாதான் டீனோ கையை தூக்குவா.
நான்
அவ தோத்தா நான் தோத்த மாதிரி தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்ப எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துருத்தா. இப்போ ஒவ்வொரு பொருளையா காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிராய் உன்னோட ரெலிக் எப்பப்பா வரும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் கேட்கவும், அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டதுனால கண்டிப்பா கடைசியா தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரிவர்சபிள் ஃபேஸை வாங்காத வரைக்கும் நம்ம ஹீரோவால மத்த ரெலிக்ஸை வாங்க முடியாது. ஃபர்ஸ்டே அதை வித்துட்டீங்கன்னா மத்த ரெலிக்ஸையாச்சும் நான் வாங்க காசு இருக்கா இல்லையான்னு பாப்பாலாம் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டீனோ வர நம்ம ஹீரோவையா பாத்துக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோக்கு மத்த ரெலிக்ஸை வாங்கணும்னு சொல்லி ஆசை வருது. பட் பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது நம்ம ஹீரோ யோசிக்கும் போது தான் பணத்துக்கு என்கிட்ட இன்னொரு வழி இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். தண்ணிக்கடியில பிரீத் பண்ணக்கூடிய க்ளோக்கு இன்னைக்குன்னு பார்த்து நல்ல நல்ல ரெலிக்கா வருது. டீனோ பாக்குறது வர நான் பெட் பண்ணணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. பட் ரிவர்சபிள் ஃபேஸை நான் விட்டு கொடுக்க கூடாது, கான்சென்ட்ரேட் கான்சென்ட்ரேட் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். பட் ஆக்சுவலி அங்க வர ரெலிக் எல்லாமே கொஞ்சம் மொக்கையா தான் இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு அதை வாங்கணும்னு தோணிட்டு இருக்கு. வேற ரெலிக்கு நான் வாங்கினா ஸ்ட்ரீ கஷ்டப்பட்டு காசு சேர்த்ததெல்லாம் வீணா போகுமே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு, என்ன தடுக்க யார் இருக்கா, நான் இதுக்கப்புறம் பெட்டை பிளேஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ எந்திரிச்சு நிக்கிறான்.
எவ்வளோ
இவ்வளோ கடன் வந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மேஜிக் டவர் மாஸ்டர் இருந்து எடுத்த அந்த மேஜிக் கோலம் அந்த இடத்துல வந்திருக்கு.
அக்கா
ஆகாஷா கோலமா இதுதான் வேணும்னு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீ ஒரு தடவை கேட்டிருப்பா. தேர்ட்டி மில்லியன்ல ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்ரீ அதை உனக்கு வேணுமா நம்ம ஹீரோ கேட்டா, பட் உன்னோட மாஸ்க்கு காசு இல்லாம போயிடுச்சுன்னா சோ வேண்டாம் அப்படின்னு வா சொல்றா. பட் இதை வச்சு ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஸ்ரீயோட கனவு. கிராய் என்ன பத்தி கவலைப்படாத, உன்னோட மாஸ்க் தான் முக்கியம் அப்படின்னு வா சொல்லவும், ஸ்ரீ நீ நல்லாவே போய் சொல்ற அப்படின்னு இப்போ நம்ம ஹீரோ பெட்டிங்க பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே பெட்டிங்க பண்ணி இப்போ த்ரீ ஹண்ட்ரட் மில்லியனுக்கு அந்த கோலம் வந்துடுச்சு. இவங்க கிட்ட மொத்தம் இருக்கிறதே நைன் ஃபிஃப்டி மில்லியன் தான். இதுக்கு மேலேயும் போனா நீ ஆசைப்பட்ட ரெலிக்க வாங்க முடியாதுன்னு ஸ்ரீ கேட்டா, பணமே பிடிச்ச பொருளை வாங்க தானே நம்ம ஹீரோ சொல்லிட்டு எப்படி பார்த்தாலும் அது ஸ்ட்ரீயோட பணம் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஃபார்ட்டி மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இவங்க நினைச்சதை விட அதிக பிரைஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. ஸ்ட்ரீயோட உழைப்பை திருடி தான் அந்த கோலமை பண்ணியிருக்காங்க. அது அவாக்கிட்டே தான் திரும்ப போயாகணும். அது எவ்வளோ காசானாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியனை தாண்டி போயிடுச்சு. கிராய் இதுக்கு மேல வேண்டான்னு ஸ்ட்ரீ சொன்னாலும் ஆக்சுவலி இந்த கோலம்காக தான் நான் பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன் நம்ம ஹீரோ சொல்றான். எயிட் ஹண்ட்ரட் மில்லியனை தொட்டுடுச்சு. இவங்ககிட்ட இருக்கிறதே நைன் ஃபிஃப்டி தான். நம்ம ஹீரோ மொத்த பணம் நைன் ஃபிஃப்டியவோ பெட் பண்ணிட்டான். பட் நைன் நைன்டிக்கு வேற ஒருத்தர் கேட்கவும் இதுக்கு மேல நம்மகிட்ட பட்ஜெட் இல்லை அப்படின்னு அவங்க எல்லாம் யோசிக்கும் போது நம்ம ஹீரோ கை காமிக்கிறான். ஒன் பில்லியன் சிக்ஸ்டி மில்லியனுக்கு நம்ம ஹீரோ அந்த கோலமை வாங்கிட்டான். நூத்தி பத்து மில்லியன் எக்ஸ்ட்ரால இருக்கு, நம்மகிட்ட காசு இல்லையேன்னு அவங்க கேட்டா என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு செக் எடுத்து நீட்டுறான். நம்ம ஹீரோ அவன் தங்கச்சிக்கிட்டே இருந்து வாங்கின கடன் கண்டிப்பா நான் இதை திரும்ப கொடுப்பேன்னு ஸ்ரீ சொல்லவும் நீ திரும்ப கொடுக்கறதா இருந்தா லூசியாக்கு தான் கொடுக்கணும், இது அவளோட காசு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த கோலமை வாங்கினது கிரெக் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவர் சொல்றாரு. இப்போ டீனோ இதை வாங்கலையா, நம்ம ஹீரோக்கு இது வரலையா அப்படின்னு அவங்க ஷாக் ஆகுறாங்க. மாஸ்டர் எனக்கு பெட்டிங் எப்படி பண்ணணும்னு தெரியாத, அதனால தான் கிரெக்க பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி டீனோ சொல்றான். யார் ஒரிஜினல் பையருங்கிறத அவன் என் பெரிய ஸ்ரீ பெரிய கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். நீங்க தேடி வந்து அந்த ரெலிக்க வாங்க போறது இல்லையான்னு கில்பர்ட் கேட்கவும் தேவையானதை ஆல்ரெடி வாங்கியாச்சு, டயர்டா இருக்கு நான் வீட்டுக்கு போறேன் நம்ம ஹீரோ கிளம்புறான். நம்ம ஹீரோ ஆக்ஷன் ஹவுஸ் விட்டு போனதுக்கு அப்புறமா தான் நம்ம ஹீரோ தேடின அந்த மாஸ்கே வருது. அச்சோ மாஸ்க் வாங்க தானே நான் இந்த இடத்துக்கு வந்து அதை மறந்துட்டேனே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஆர்க் சீக்கிரமா லேடி எக்லர் கிட்ட போ, அவ ஆபத்துல இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் பட் இது ஒரே ஒரு ரெலிக் தானே ஆர்க் கேட்கறான். டேஞ்சரஸ் ஆனது, அவளுக்கு நான் வார்னிங் கொடுத்தா அதை கேட்காம அவ வாங்கிட்டான்னு சொல்லவும் அவ்வளோ டேஞ்சரஸ்னா நீங்க போக வேண்டியதானே ஒருத்தி கேட்டா அது டேஞ்சரஸா அப்படின்னு ஆர்க் கேட்கறான். ஆர்க் உன்னால அதை ஹேண்டில் பண்ண முடியும் நம்ம ஹீரோ சொன்னா வெப்பன் எடுத்துட்டு போவான்னு கேட்டா அதெல்லாம் தேவைப்படாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். உருவத்தை மாத்தக்கூடிய ரெலிக் தான் அது, அதை வாங்கிட்டு வர எதுக்கு வெப்பன்லாம் எடுத்துட்டு போகணும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹெக்லர் இதை எவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருந்தாலும் ஆர்க் கிட்ட அது டேஞ்சரஸ்ன்னு சொல்லி ஃப்ரீயாவே நான் அதை வாங்கிட்டு வந்துடலாம். ஹெக்லரும் ஆர்க் கேட்டா கொடுத்துருவா. இப்ப காசு ஏ கையில இருந்து போகல நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகுறான். இங்க எக்லரோட அப்பா அவளை திட்டிருப்பாரு, ஜெயிச்சது நீயா இருந்தாலும் அந்த தௌசண்ட் ட்ரிக்ஸ் அதுல கலந்துக்கிட கூட இல்ல, அவன் அந்த ஆக்ஷன் ஹாலை விட்டு ஆல்ரெடியா போயிட்டான். அவங்க பட்ஜெட் டூ ஹண்ட்ரட் மில்லியன் சொன்னல, பட் அதை விட அவங்ககிட்ட அதிக காசு தான் இருந்திருக்கு. தௌசண்ட் ட்ரிக்ஸோட தரமா என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இரநூறு மில்லியன் அந்த மாஸ்க்ல வேஸ்ட் பண்ணிருக்கோம்னு அவங்க அப்பா திட்டிருப்பாரு. இது பார்க்க கிரீப்பியா இருக்கு, ஆர்கிட்டயோ கொடுக்க முடியாது, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவான அவ அழுதுட்டு இருந்தா உன் கவலையை நான் போக்குறேன் அப்படின்னு அந்த மாஸ்க் இப்ப எந்திக்குது. உன்னை நான் ஸ்ட்ராங்கா மாத்துறேன், உனக்கு தேவையான பவரை நான் தரேன், என்னை ஏத்துக்கோ அப்படின்னு அவ மூஞ்சில போய் அதை ஒட்டிக்கிடுது. அந்த மாஸ்க் டேஞ்சரஸ்ன்னு சொன்னது இப்பதான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது. எக்லர் அந்த மாஸ்கை எனக்காகவா வாங்கினான்னு ஆர்க் கேட்கறான். ரோமை விட்டு வெளியவே வரல, பட் நீ கூப்பிட்டா கண்டிப்பா வருவான்னு எக்லர் அப்பா பேசிட்டு இருக்கும்போதே மேல ஏதோ சவுண்ட் கேக்கு. தௌசண்ட் ட்ரிக்ஸ் எதுக்காக இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு ஆர்க் யோசிச்சுட்டு இருக்கான். கைஸ் இந்த பக்கம் தான் சவுண்ட் வந்துச்சு வாங்க அப்படின்னு சொல்லி ஃபாஸ்டா எல்லாரும் போறாங்க. அந்த மாஸ்க் போட்ட அப்புறம் கார்ட்ஸ் எல்லாம் அவ அடிச்சு போட்டுட்டு இருக்கா. தௌசண்ட் ட்ரிக்ஸ் சொன்ன அந்த ரெலிக் இதுதானா, இதுதான் அந்த மாஸ்கான அவங்க பாக்குறாங்க. அந்த மாஸ்க் தான் இப்ப எக்லரை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. யார் என் வழியில குறுக்க வந்தாலும் கொன்றுவேன் அப்படின்னு அவ பேசிட்டு இருக்கும்போது ஆர்க் கிட்ட போறான். ஆர்க்க பார்க்கமா அவ நார்மல் ஆகுறா. உன்னை ஸ்ட்ராங் ஆக்கணும் தான் நான் அந்த ரெலிக்கை வாங்கினேன், நான் ரொம்ப வீக்கானவா, எதுக்கும் லாய்க்கு இல்லைன்னு வா சொல்லவும் எனக்காக அதை பண்ண நினைச்சதுக்கு thanks, அந்த மாஸ்க்கை கொண்டாங்க நம்ம கேட்கறான். அவளும் அதை கழட்டலான்னு போகும்போது ஆமா எதுக்கு நீ வெப்பனை கொண்டு வந்திருக்க, அப்ப நீ என்ன மான்ஸ்டரா தான் பாக்குறல்ல நம்ம டென்ஷன் ஆகுறா. வெப்பன்லாம் கொண்டு போக தேவையில்ல நம்ம ஹீரோ சொன்னது ஆர்க்குக்கு ஞாபகம் வருது. டக்குனு அவ ஆர்க்கையே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா.
லேடி
லேடி எக்லரை காயப்படுத்தாம அந்த மாஸ்கை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு ஆர்க்கும் அவன் ஆளுங்களும் இப்ப ஃபைட் பண்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. நான் இப்ப பவர்ஃபுல் ஆயிட்டு யாரும் என்ன கலாய்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவ ஆர்க்கே வந்து அட்டாக் பண்றா. அந்த கிரீப்பியான மாஸ்கை இரநூறு மில்லியனுக்கு வித்திருக்கோம் அப்படின்னு அர்னால்டோட ஆளுங்க ஹாப்பியா இருக்காங்க. எவ்வளவு நேரம்டா அவங்களுக்காக வெயிட் பண்றதுன்னு லிசோ ஸ்ட்ரீயும் அங்க இருக்காங்க. கிராய்னால தான் அந்த மொக்கர் அலிக்கு உங்களுக்கு அவ்வளோ ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. ஸோ எங்களுக்கும் அதுல பங்குண்டுன்னு லிஸ் கேட்டா நாங்க எதுக்கு காசு தரணும்னு ஏய் கேட்கறேன். ஃப்ரீயெல்லாம் தர வேண்டாம், அந்த ஆன்டிடோட்டை வாங்கிக்கோங்க, நூத்தி பத்து மில்லியன் நைன்டி மில்லியன் நீங்க வச்சுக்கோங்கன்னு வா சொல்றேன். அவங்க குடிச்ச ட்ரிங்க்ஸ்ல பாய்சனை கலந்துருக்காங்க. அர்னால் நீ லெவல் செவன் உனக்கு எதுவும் ஆகாது, பட் உன் ஆளுங்களால அதை தாங்க முடியுமா? டூ ஹண்ட்ரட் மில்லியன்ல நைன்டி மில்லியனே உங்களுக்கு அதிக ப்ராஃபிட் தான், பேலன்ஸ் என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லவும் அர்னால்டோ காசு கொடுத்து ஆன்டிடோட்டை வாங்கிக்கிறேன். ஆர்க்கு திரும்ப வரவும் welcome பார்ட்டியை நம்ம ஹீரோ அரேஞ்ச் பண்ணியிருக்கான். சாரிப்பா, அவ ரொம்ப பிரச்சனை பண்ணியிருப்பா, மார்க்ஸ் ஈஸியா தந்திருக்க மாட்டாளே நம்ம ஹீரோ கேட்டா அவ பிரச்சனை பண்ணுவாங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கா, பிரச்சனைன்னு சொல்றத விட அவ என்ன கொல்ல பார்த்தா நான் யோசிக்கிறேன். மாஸ்க் கிடைச்சிருச்சு நம்ம ஹீரோ எடுத்தா இன்னொரு டார்கெட் கிடைச்சிருச்சுன்னு அந்த மாஸ்க் பாக்குது. தௌசண்ட் ட்ரிக்ஸ் என்ன மன்னிச்சிரு, மட்டும் ஆர்க் அனுப்பலன்னா நான் என்ன வா பார்த்தா நம்ம ஹீரோ அந்த மாஸ்க்கை மாட்டிக்கிறேன். அந்த மாஸ்க்கும் நம்ம ஹீரோவை கண்ட்ரோல் பண்ண பார்த்துட்டு ஸ்டாமினா, மேஜிக், எஜிலிட்டி, மோட்டிவேஷன் எல்லாம் ஜீரோல இருக்குன்னு அதுவே தானா கீழே கலந்து விழுது. இது பேசக்கூடிய மாஸ்கா ரிவர்சபிள் ஃபேஸ் இல்லையா நம்ம ஹீரோ பார்த்துட்டு சரி நானே இதை வச்சுக்கிறேன்னு தாராளமா வச்சுக்கோ, உன்னால மட்டும்தான் அந்த மாஸ்கையே கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னு மத்தவங்க பாக்குறாங்க.
சொல்லவும்.
கேக் சாப்பிட்றியா நம்ம ஹீரோ கேட்டு இப்போ பார்ட்டியை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லிசோ ஸ்ட்ரீயமா ஆறு நாள் கிட்டே இருந்து பணத்தை கொண்டு வந்துட்டாங்க. அடா எக்லர் மேல அந்த மாஸ்க் ஒர்க் ஆயிருக்குன்னா என்ன விடவா அவா ஸ்ட்ராங்கா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எலிசா கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு ஈவா கொடுக்குறா. கிரீவர்ஸ்ங்கிற ஒரு பார்ட்டியை ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த எலிசா நம்ம ஹீரோ டீம்ல ஜாயின் பண்ணியிருப்பா. அவளை நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவோடவோ ரொம்ப சின்ன பொண்ணு தான் எக்லர். அவ கூட நம்ம ஹீரோவை விட ஸ்ட்ராங்கா இருக்கா. நம்ம ஹீரோவை கண்ட்ரோல் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லைன்னு அந்த மாஸ்கே நம்ம ஹீரோ ஃபேஸ்ல இருந்து கலந்து விழுது. அவ்வளோ வீக்கா இருக்கிற நம்ம ஹீரோ எல்லாரும் இன்னும் ஸ்ட்ராங்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே நைட் பேலஸ்ல நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. சீசன் டூக்கான ஒரு சின்ன லீடு நமக்கு காமிக்கிறாங்க. சீசன் டூ ஒரு வேளை ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை தமிழ் டப் பண்ணி போடுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில ஃபர்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.